வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அழகான கதையை பார்ப்போம். இன்றைக்கி ஒரு கதை என்னென்னா, ஒரு பெருமாள் பக்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணும், மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த நெல்லை சேகரித்து தானியமெல்லாம் சேகரித்து சமைச்சு சாப்பிடுவாராம். அது மாதிரி மாதம் ஒரே ஒரு தடவை தான் சாப்பிடுவாராம். அது மாதிரி சமைச்சு சாப்பிடுவாராம். அப்போது வந்து துர்வாச முனிவர் கரெக்டாக அந்த மாதம் அன்னைக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்றப்ப சமைச்சு வச்சுருக்கப்ப வந்துட்டாராம். சரி, நான் அவருக்கு படைச்சிட்டாராம். எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் எல்லாத்தையுமே சாப்பிட்டாராம் துர்வாசர். முதல் மாதம் அப்படியே போயிட்டா பட்னியாக இருந்திருக்காரு. மறு மாதமும் என்ன பண்ணார், அந்த சேகரிக்கிற நாளில் வந்து தானியத்தெல்லாம் சேமித்து நெல்லெல்லாம் சேமித்து சமைச்சிட்டாராம். அந்த சாப்பிட்ற நாளில் வந்து சமைச்சு வச்சுக்கிறப்ப கரெக்டாக துர்வாசர் வந்துட்டார் ரெண்டாவது மாதமும். அப்போ என்ன பண்ணிட்டாராம், துர்வாசருக்கே எல்லா பங்கையும் கொடுத்துட்டாராம். அப்பையும் ரெண்டாவது மாதம் பட்டினியா, மூணாவது மாதமும் இதே மாதிரி அந்த நெல் தானியம்லாம் சேகரித்து சமைச்சு சாப்பிட்றப்ப அங்கேருந்து துர்வாசர் வந்துட்டாராம். துர்வாசர் வந்ததும் திருப்பியும் அதே மாதிரி என்ன பண்ணிட்டாராம், அவருக்கே எல்லா சாப்பாடையும் போட்டுட்டாராம். அப்போ வந்து துர்வாசர் சொன்னாராம், குழந்த நீ வந்து இது வந்து சங்கடப்படுறியா கோவப்படுறியான்னு பார்க்குறதுக்கு தான் உனக்கு நான் மாதம் மாதம் நீ சாப்பிட்ற அன்னைக்கு வந்தேன். நீ வந்து கோவம் படலை, சந்தோஷமாக எனக்கு பரிமாறின, உனக்கு வந்து எல்லா சௌரியமும் கிடைக்கும், எல்லா இன்பமும் கிடைக்கும்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்டு போயிட்டாராம் துர்வாசர். கொடுத்து சொல்லிட்டு போன சீருக்கு இந்திரலோகத்துலேருந்து என்ன வந்துச்சான், ஒரு புஷ்ப விமானம் வந்துச்சான். வந்த சீருக்கு என்ன இது, எங்கேருந்து வந்தது? இந்திரலோகத்துலேருந்து வந்தது. ஏன் வந்துச்சு? நீ செஞ்ச புண்ணியத்தினால வந்துச்சு. சரி, எவ்வளோ நாளைக்கு நான் அங்கே இருப்பேன், இந்திரலோகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். இந்திரலோகத்தில் வயசாகாது, பசிக்காது, ரம்பா ஊர்வசியெல்லாம் சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடுவாங்க. அப்புறம் வந்து அப்புறம் புண்ணியம் முடிஞ்சதும் இங்கே அனுப்பி விட்ருவோம், பூமிக்கு அனுப்பிடுவோம். நித்தியமாக இருக்குமா, எனக்கு நிரந்தரமாக அது கிடைக்குமான்னு கேட்டாராம். நிரந்தரமாலாம் இந்திரலோகத்தில் இருக்க முடியாது, அப்போனா அது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாராம் இந்த பெருமாள் பக்தர். இப்போ திருப்பி என்ன பண்ணுவேன், திருப்பி நான் அதே மாதிரி இருப்பேன், எது எது நித்தியமோ எது நிரந்தரமோ அங்கே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்ணாராம், அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை தானியங்கள்லாம் சேகரித்து ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டாராம். இதே மாதிரி 6 வருஷம் தானியங்களை சேகரித்து சேகரித்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையே சாப்பிட்டாராம். நேராக என்ன பண்ணாராம், பெருமாள் பார்த்தாராம் அவளோட அந்த பக்தரோட வைராக்கியத்தை நினச்சி கேட்டு சந்தோஷப்பட்டு அவரை குடும்பத்தோடு வைகுண்டத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டாராம். இது மாதிரி தான் எதுலையா இருந்தாலும் வைராக்கியமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும், பெருமாள் பக்தியில் முழு நம்பிக்கை வைக்கணும். ஸோ thank you நண்பர்களே.